அந்த விமானத்தில் லேண்டிங் கியர் வந்து வெளிநோக்கி தான் இருக்கின்றது. இந்த லேண்டிங் கியர் வெளியில் இருப்பதும் ஒரு விபத்துக்கான காரணம் என்று கூற முடியுமா?
இலகுவாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
ஓகே.
ஒரு விமானம் ரன்வேலிருந்து செல்லும் பொழுது ஸ்பீட் ஒரு ஸ்பீடுக்கு செல்லும். முதலாவது வர்ற ஸ்பீட் தான் V1. V என்ற வெலாசிட்டி V1. அந்த V1 என்று வந்து அனௌன்ஸ்மெண்ட் சில வேளை ஆட்டோமேட்டட் பிளேனுக்குள்ளேருந்து ஆட்டோமேட்டிக்கலாக வரும். அல்லது சில பிளேனில் பைலட் not flying, அதாவது ஒரு பைலட் தான் ஃப்ளை பண்ணுவார், மற்றதுக்கு அவர் சொல்கிறது பைலட் மானிட்டரிங் என்று. அடுத்த ஸ்பீட் வரும்போது கால்குலேட்டட் பைலட் மானிட்டரிங் சொல்வார், ரொட்டேட், மேலே தூக்கு.
ஓகே. ஓகே.
அந்த நேரம் பைலட் ஃப்ளைங் மெல்லமாக இப்படி தூக்குவார். கொஞ்ச நேரத்துக்கு பிறகு அந்த பைலட் மானிட்டரிங் பார்ப்பார், அந்த ரேடியோ ஆல்டிமீட்டர் மற்ற கேஜஸை பார்த்து ரைட் உண்மையாக இந்த பிளேன் வந்து கிளைம் பண்ணுது, அதாவது மேலே எழும்புது. அதை பார்த்துட்டு சொல்வார் பாசிட்டிவ் ரேட் அல்லது பாசிட்டிவ் கிளைம். அப்போ பைலட் ஃப்ளைங் சொல்வார் கியர் அப். ஏன்னா கியர் வந்து பாவிக்கிறது நிலத்தில் போது மட்டும்தான் பாவிப்போம். ரைட், எனக்கு இது நான் இன்னும் நம்ப முடியாத காரணம் ஏனென்றால் ஏன் அந்த லேண்டிங் கியர் மேலே போடப்பட இல்லை?